ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுரைக்காய் பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுரைக்காயை தோல்லாம் செத்திட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதோட ஈக்குவல் அமௌண்ட்டு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஜீரகம், ஓமம், உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகாவையோ இல்லை இந்த மாதிரி ரெட் பெப்பர் தூளையோ சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா அழுத்தி பிசைங்க. ஏன்னா சுரைக்காயிலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். அதை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அப்புறம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உங்கள் எப்போவுமே சப்பாத்தி எப்படி போடுவீங்களோ அந்த மாதிரி ஃப்ளாட்டாகவும் போடலாம், இல்லைனா பராத்தா மாதிரி முக்கோண வடிவிலையும் போடலாம். இதை கடாயில் எண்ணெய் சேர்த்து சப்பாத்தி சுடுற மாதிரியே சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதோட சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷு நல்லா மேட்ச் ஆகும். இல்லைனா தயிர் அந்த மாதிரி வச்சு கூட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.